விண்ணில் பறக்கும் பசு. ஓரிரு வீடுகளே உள்ள ஒரு சிறிய கிராமத்தில் பஞ்சு என்ற ஒரு குட்டி பசு இருந்தது. அது எல்லா காலத்திலும் மேலே மேலே பறக்க ஆசைப்பட்டுக் கொண்டிருந்தது. ஒரு நாள் காலை பஞ்சு பசு மனதுள் ஆசையாக, ஓஹோ, அந்த மேகங்களை நெருங்கி பார்ப்பது என் கனவு, நான் பறக்கணும். அந்த நேரத்தில் ஒரு மாய பூனை பக்கத்தில் வந்தது. மாய பூனை சிரித்துக்கொண்டு, ஏன் பஞ்சு, இவ்வளவு உயர பறக்க ஆசையா? பஞ்சு பசு உற்சாகமாக, ஆம், நான் மேகங்களை தொட விரும்புகிறேன். மாய பூனை மிரட்டும் சிரிப்புடன், சரி, நான் உனக்கு ஒரு மந்திரம் சொல்லித் தருவேன். ஆனால் முதலில் நீ மகிழ்ச்சியாக 3 முறை கத்தணும். நான் பறப்பேன், நான் பறப்பேன், நான் பறப்பேன். பஞ்சு பசு மனமுருகி கத்துகிறது, நான் பறப்பேன், நான் பறப்பேன், நான் பறப்பேன். அந்த நிமிஷத்தில் வானிலிருந்து சிறிய நட்சத்திர தூசி விழுந்தது. மறுநொடியில் பஞ்சு மெதுவாக நிலத்திலிருந்து தூக்கி எழுந்தது. பஞ்சு பசு ஆச்சரியத்துடன் கத்துகிறது, ஓஹோ, நான் பறக்கிறேன், நான் பறக்கிறேன். மேகங்களுக்கு நடுவில் பஞ்சு விளையாட ஆரம்பித்தது. வெண்மேகங்களை தொட்டு சிரித்து பறந்தது. அப்போது சிறிய வண்ணத்துப் பூச்சிகள் பறந்து வந்தன. வண்ணத்துப் பூச்சி மிதமான குரலில், வாங்க பஞ்சு, நம்முடன் மேக நாடுகளுக்குப் போவோமா? பஞ்சு பசு மகிழ்ச்சி கொண்டு, போவோம், போவோம். அவர்கள் எல்லோரும் ஒன்றாக மேகத்திலிருந்து மேகத்திற்கு பாய்ந்து விளையாடினர். மாலை நேரமாக பஞ்சு கீழே கிராமத்தை பார்த்தது. வீட்டுக் கூரைகளும் சின்ன பிள்ளைகளும் புன்னகைத்து காத்துக் கொண்டிருந்தார்கள். பஞ்சு பசு மனதில் எண்ணுகிறது, என்னுடைய நண்பர்களிடம் திரும்பிச் செல்ல வேண்டும். பஞ்சு மெதுவாக பூமிக்கு திரும்பி தனது சிறிய குடிசையில் சிரித்தபடி உறங்கியது. அவனுடைய கனவு நிஜமாயி அந்த நாள் கடைசியில் அது உணர்ந்தது, நம்பிக்கை இருந்தால் எதுவும் சாத்தியம்.